அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, புளிமசி கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். அவயோக நிவர்த்தி. பொதுவாக ஜாதகத்தில் நிறைய யோகங்கள் இருக்கும், அவயோகங்களும் இருக்கும். அவயோகங்கள் அப்படின்னா மனித வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான பாவங்கள் வலிமை இழக்கக்கூடிய அமைப்பு. மனித அடிப்படையான பாவங்கள் வலிமையாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அடிப்படை பாவங்கள் வலிமை இழக்கும் போது அது அவயோக ஜாதகமாக இருக்கும். அந்த அவயோக ஜாதகம் எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருந்தால் அந்த அவயோகம் நீங்கி நல்ல பலன்களை, இயல்பான பலன்களை எப்படி வழங்கும் ஜாதகருக்கு, அதற்கான கிரக நிலைகள் என்ன, ஜாதக அமைப்பு என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை வரவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாக அதாவது ஒரு கிரகம் வலிமை இழக்குது, ஒரு பாவம் வலிமை இழக்குதுன்னா முக்கிய பங்கு வகிக்கிறது அஸ்தங்கம் தான். வக்கரம் கூட லக்கணத்தை அனுசரித்து நல்ல பலன்களை செய்யும். அஸ்தங்கம் அப்படிங்கிற ஒரு கிரகம் அஸ்தங்கம் அடையும் பொழுது, சூரியனோடு சேர்ந்த அஸ்தங்கம் அடையும் பொழுது தன்னுடைய சுய பலத்தை இழக்கும். அதுதான் அஸ்தங்கம். அப்போ அஸ்தங்கம் அடையும் கிரகம் தான் வலிமையை ஒரு அந்த பாவத்துடைய வலிமையை முழுவதுமாக இழக்கக்கூடிய அமைப்பு. இப்போ எந்தெந்த கிரகம் அஸ்தங்கம் அடையும்? சூரியனோட சேர்ந்து குரு, சுக்கிரன், செவ்வாய், சனி, புதன், இந்த 5 கிரகங்களும் சூரியனோடு சேர்ந்து அஸ்தங்கம் ஆகக்கூடிய கிரகம். அதிலும் குறிப்பாக குரு, சுக்கிரன் இந்த கிரகங்கள்லாம் அஸ்தமனம் அடையும் பொழுது அது குரு மூடம் அல்ல சுக்கிர மூடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரங்களில் சுபகாரியங்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதோடைய பலம், அதாவது குரு மூடம் அல்லது சுக்கிர மூடம், இந்த காலகட்டங்களில் சுபகாரியங்களை தவிர்க்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுடைய பலம் இல்லாத நேரம். அதனால் அசுரகுரு தேவகுரு ரெண்டு பேருடைய பலம் இல்லாத நேரம், இல்லை ஒருத்தருடைய பலம் இல்லாத நேரம் இருந்தாலும் அந்த நேரங்களில் சுபகாரியங்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே தன்னுடைய சுய பலத்தை இழக்கும் கிரகங்கள் அஸ்தமனம் அடையும் பொழுது சூரியனோடு முன்னாடி முன்னாடி அதாவது ஒரு குறிப்பிட்ட டிகிரிக்குள்ள 5 கிரகம் சேரும் பொழுது அஸ்தங்கம் அடையக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. இந்த அஸ்தங்கம் அடையுது அப்படின்னா இப்போ ஒருத்தருக்கு எந்தெந்த பாவம் முக்கியம்? முதல்ல அடிப்படையாக இருக்கக்கூடியது ரெண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்பஸ்தானம். கல்வி, ஒருத்தருக்கு கல்வி முக்கியமானது. தனம், பொருளாதாரம், அதாவது வருமானம். ரெண்டாம் இடங்கிறது வருமானம். ஒரு டைலாக் கூட சொல்லுவாங்க இல்லையா, நீ எதை உலகத்தில் எதை வேணாலும் எதை கற்றுருந்தாலும் சரி, கற்று இருக்காட்டு போனாலும் சரி, பணம் சம்பாதிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி கற்றுருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி ரெண்டாம் இடங்கிறது வருமானஸ்தானம். வாக்கு, தனம், குடும்பம். ஒருத்தருக்கு குடும்பம் எவ்வளோ முக்கியம், குடும்பத்துக்காக தான் இவ்வளவு கஷ்டமும் படுறாங்க இல்லையா. ஆக குடும்பம் அமையணும். ஆக வாக்கு, தனம், குடும்பத்தை சொல்லக்கூடிய இரண்டாம் இடம். நான்காம் இடம் தாயார். அந்த ஜாதகருக்கு தாய் எவ்வளோ முக்கியம். அசையா சொத்துக்கள், சொந்தமாக வீடு, நிலம், புலம், தான் அதாவது சுக வாழ்க்கையை சொல்லக்கூடிய இடம் நாலாம் இடம். ஆக அசையா சொத்துக்கள் முதல்ல எடுத்த உடனே தாயாரை குறிக்கக்கூடிய இடம்.
அந்த ஸ்தானமும் முக்கியமான இடம். அடுத்தது 5ஆம் இடம் புத்திரஸ்தானம் இல்லையா? பூர்வீக ஸ்தானம், புத்திரஸ்தானம். புத்திரன் ஒருவருக்கு குழந்தை இல்லைன்னா அது எவ்வளோ பெரிய அந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாமல் போகுது இல்லையா? புத்திரஸ்தானம் அந்த ஒரு மாதிரி அதோட வாழ்க்கையை ஏதோ ஒரு இழந்தது மாதிரியே போகுது இல்லையா? அப்போ குழந்தை ஸ்தானம் 5ஆம் இடம் முக்கியமான இடம். அடுத்தது 7ஆம் இடம் வாழ்க்கை துணை ஸ்தானம், திருமண வாழ்க்கையை சொல்லக்கூடிய இடம், அது அதை விட முக்கியமான இடம். அடுத்ததாக 9ஆம் இடம் தந்தை ஸ்தானம், தாய், அதாவது 4 9 ஃபஸ்ட்டு முக்கியம். தாய் தந்தை 9ஆம் இடம். 4ஆம் இடம் தந்தை ஸ்தானம் ஒன்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம், அதாவது பாக்கி நமக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள். 9ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா அவங்களுக்கு வந்து எவ்வளோதான் போரிடினாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், அவ்வளோதான். பெருசாக அந்த அதிர்ஷ்டம் வந்து துணை புரியாது 5 9லாம் கெட்டு போச்சுன்னா. அப்போ 9ஆம் இடங்கிறது உயர்கல்வி, நல்ல ஹை நல்ல அதாவது உயர்கல்வி, ஹை எஜுகேஷன், நல்ல நிறைய படிப்பு, அதன் மூலமாக லாபம், அதன் மூலமாக நல்ல வேலை, வருமானம், வெளிநாடுகள்லேருந்து நிறைய வருமானம், இதெல்லாம் 9ஆம் இடம் தான். அடுத்தது 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம். ஒருத்தர் என்னதான் இருந்தாலும் அவர் தொழில் செஞ்சு தான் ஆகணும். வாழ்க்கையை நடத்துறதுக்கு தொழில் செஞ்சு தான் ஆகணும். தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம்னு சொல்லக்கூடிய ஒருத்தருக்கு இந்த புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் எப்படி வருதுன்னா அவர் செய்யக்கூடிய தொழிலை வச்சு தான் வரும். ஆக அந்த தொழிலை சொல்லக்கூடிய இடம் 10ஆம் இடம். இந்த 2ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடம், இதில் ஏதாவது ஒரு 3 பாவங்கள் 4 பாவங்கள் அஸ்தமனம் அடைஞ்சு கெட்டு போச்சுனாலே அந்த வாழ்க்கை, அந்த ஜாதகம் அவயோக ஜாதகமாக சொல்லப்படுகிறது. சரி, இதுக்கு வேற வழியே இல்லை அப்படின்னா, அப்படி என்ன வேற வழி இருக்கா அப்படின்னா, இயற்கையிலேயே ஜாதகத்தில் சில கிரக அமைப்பு இருக்கும் பொழுது அது அவயோகம், அதாவது அந்த அவயோகத்தை நிவர்த்தி செய்து இயல்பான பலன்களை வழங்கும். அது எப்படி அப்படின்னா, நீங்கள் எந்த லக்கணம் வேணாலும் இருக்கலாம், 12 லக்கணங்களில் எந்த லக்கணம் வேணாலும் இருக்கலாம், எந்த ராசியாக வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் இருப்பார். சூரியன் வந்து இப்போ சித்திரை மாதம் பிறந்தவர்களுக்கு மேஷத்தில் இருப்பார், வைகாசி மாதம் பிறந்தவங்களுக்கு ரிஷபத்தில் இருப்பார். அப்படி ஏதாவது ஒரு இடத்துல இருப்பார். உங்கள் லக்கணத்துக்கு அது எந்த இடமா வேணாலும் இருக்கலாம், நீங்கள் எந்த லக்கணம் வேணாலும் இருக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் இருக்கக்கூடிய இடத்திற்கு 12ஆம் இடத்திலே புதன் இருப்பது. அடுத்ததாக சூரியன் இருக்கும் இடத்திற்கு 11ஆம் இடத்திலே செவ்வாய் இருப்பது. இந்த அதாவது லைனா செவ்வாய் 11ஆம் இடம், அதாவது சூரியனுக்கு முன்னாடி, அதாவது 12ஆம் இடத்துல புதனும், அதுக்கு பின்னாடி 11ஆம் இடத்துல சூரியனுக்கு லக்கணத்துக்கு கிடையாது, அது அதாவது புதனுக்கு பின்னாடி 11ஆம் இடத்திலே செவ்வாய். அதாவது ராகு கேது தொடர்பில்லாமல் இருக்கும் பொழுது அது இந்த எத்தனை கிரகம் எத்தனை பாவம் அஸ்தங்கம் அடைந்தாலும் அதனுடைய தோஷம் நிவர்த்தியாகி அந்த ஜாதகர் அந்த தசாபுத்தி காலங்களிலே இயல்பான பலன்களையும் நல்ல பலன்களையும் அளிக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆக இந்த அஸ்தங்கம் நிவர்த்தி, அதாவது சூரியனால் ஏற்படக்கூடிய அந்த அஸ்தங்கம் இப்படி 11ஆம் சூரியனுக்கு 12ஆம் இடத்திலே புதனும் சூரியனுக்கு 11ஆம் இடத்திலே செவ்வாயும் இருக்கின்ற ஜாதகருக்கு எத்தனை பாவம் அஸ்தங்கமானாலும் அது இயல்பான பலன்களை ஜாதகருக்கு வழங்கும். அதனுடைய பலன்கள் குறைவுபடாமல் மிகைப்படாமலும் இயல்பான பலன்களை ஜாதகருக்கு வழங்கி நற்பலன்களை தரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.